நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். NPP வேட்பாளரை மிரட்டிய சுமந்திரன், அதே போல 2009க்கு பிறகு இவ்வளவு காலமாக 16 வருடங்களுக்கு பிறகு விடுதலை புலிகளின் தங்கம் தற்பொழுது கையளிக்கப்பட்டிருக்கிறது போலீசாரிடம். அப்போ இந்த ரெண்டு விடயங்கள் தொடர்பிலே நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். முதலிலே NPP வேட்பாளரை மிரட்டிய சுமந்திரனை பற்றி பார்க்கலாம். சுமந்திரன் உங்களுக்கு தெரிந்த விடயம், அது மக்களுக்கும் தெரிந்த விடயம். கடந்த காலங்களிலே யாழ்ப்பாண மக்கள் சுமந்திரனை தூக்கி எறிந்தவர்கள். காலாதி காலமாக சுமந்திரன் 2009க்கு பிறகு என்று இந்த அரசியலுக்கு வந்தாரோ, என்று தமிழரசு கட்சிக்குள் பிரவேசித்தாரோ, அன்று தொடக்கம் இன்று வரை தமிழரசு கட்சி அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நீண்ட காலமாக தமிழரின் வேட்கையாக இருந்த கட்சி இன்று சின்னாபின்னப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தின் பெயரால் வந்த கட்சி தமிழ் தேசியத்தின் ஒடுக்குமுறைக்கு, தமிழ் தேசியத்தின் அடக்குமுறைக்கு வழிவகுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சுமந்திரன் சிறந்த சட்டத்தரணி என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. சிறந்த ஜனாதிபதி சட்டத்தரணி, இலங்கையிலே பேர் சொல்லக்கூடிய ஒருவர். ஆனால் அவர் அதிகமாக தனது சட்டவாதத்தை சமூகத்திற்கு பயன்படுத்துவதை விடுத்து அதிகமாக குழப்பத்திற்காக பயன்படுத்துகிறார். கடந்த யாழ் மாநகர சபை தேர்தலிலே தங்களுடைய தோல்வி உறுதியாகிவிட்டது என்று தெரிந்த காரணத்தினாலே மணிவண்ணன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலே களமிறங்கியிருந்தார். அவருக்கு எதிராகவும் இந்த ஒரு பிரச்சனையை கிளப்பியிருந்தார் அவர் உள்ளிட்டவர்கள். அந்த பிரச்சனை இறுதியிலே நீதிமன்றம் சென்றது. பிறகு மணிவண்ணன் தமிழ் தேசிய முன்னணியிலிருந்து விலகினார். பின்னர் சுமந்திரனும் ஒரு ஆதரவோடு பிறகு அந்த வழக்கிலிருந்து சுமந்திரனின் ஆதரவின் காரணமாக அவர் அந்த வழக்கிலிருந்து வெளியே வந்தார். இது தெரிந்த விடயம். ஆனால் இப்பொழுது NPP வேட்பாளர் விரிவுரையாளர் கபிலன் நகரசபைக்குள்ளே வதியவில்லை என்று சொல்லி ஒரு வழக்கை போடுவதாக அவர் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு மடைமாற்று உத்தியாக பேசிக் கொண்டிருக்கிறார். NPP சகல இடங்களிலும் பொருத்தமான வேட்பாளர்களை, அவர்களுக்கு பொருத்தமான வேட்பாளர்களை போட்டிருக்கிறார்கள். அதிலே உண்மையிலேயே அது பேரினவாத கட்சி என்று சொன்னால் என்ன, சிங்கள கட்சி என்று சொன்னால் என்ன, அதிலே ஒரு நல்ல படித்த தமிழர் இறக்கப்பட்டிருக்கிறார். அது கபிலன் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் அவரிடம் கற்ற மாணவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் தெரியும், கபிலன் சிறந்த ஒரு வேட்பாளர் என்பதிலே மாற்று கருத்துக்கிடமில்லை. பழகுவதற்கு நல்ல மனிதர், நிறைய பல்கலைக்கழக மட்டங்களில் நிறைய பணிகளை செய்திருக்கிறார். ஒரு இளம் துடிப்பான வேட்பாளர். அப்ப கபிலன் வெல்வது தோற்பது ஒரு பக்கம் இருக்க, தன்னுடைய சொந்த கட்சிக்கு கூட சூனியம் வைத்தவர் தான் இந்த சுமந்திரன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய சொந்த கட்சிக்கு கூட அதாவது ஜனநாயக முறைப்படி இதுவரை காலம் இலங்கை வரலாற்றிலே, இலங்கை தமிழரசு கட்சியின் வரலாற்றிலே தேர்தல் வைத்து தலைவரை தெரிவு செய்த முறை இல்லை என்று சொல்லியும் பகிரங்க வழியிலே அப்ப தேர்தலை வச்சு நாங்கள் தலைவரை தெரிவு செய்வோம் என்று சொல்லி சுமந்திரன் ஒரு ஆரம்பத்தை ஆரம்பித்தார் தலைவராக வருவதற்கு. அதுவும் தமிழர் தலைநகரான திருகோணமலையில் வைத்து. ஆனால் அந்த திருகோணமலையில் வைத்த கூட்டத்திலே அவர் ஒரு கணக்கை போட்டார். அவர் தான் தலைவராக வருவதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்தார், அதுக்கு பல்வேறுபட்ட ஓட்டங்களை ஓடினார் என்றெல்லாம் மக்களுக்கு தெரிந்த விடயம். ஆனால் இறுதியிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களின் அல்லாவிட்டால் அந்த கட்சிக்காரர்களின் பெருவிருப்பாக தமிழ் தேசியத்தின் மீது ஒரு பற்றுக்கொண்டு பயணிப்பவரான சிறிதரன் அண்ணன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். சிறிதரன் அண்ணன் தெரிவு செய்யப்பட்ட உடனே அண்ணன் கையை தூக்கி கதைத்தார். வெற்றி பெற்று விட்டோம் என்று கையை தூக்கி ஊடகங்களுக்கு காண்பித்தார். ஆனால் இறுதியில் என்ன நடந்துச்சுன்னா வழக்கு போட்டார். வழக்கு போட்டு இன்று வரை மீள முடியாத வகையிலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்வதை விட தமிழரசு கட்சி நிற்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு எப்பொழுதும் பதிவில் அல்ல, இப்பொழுதும் பதிவில் அல்ல. தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பு பதியப்பட்ட ஒரு அரசியல் கட்சி அல்ல. தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் தான் களமிறங்கியது. அந்த வீட்டு சின்னத்துக்கு ஏன் களமிறங்க வேண்டி வந்தது என்று சொன்னால், தமிழர் விடுதலை கூட்டணியின் சின்னமாகத்தான் அதுவரை காலமும் இருந்தது உதயசூரியன். தமிழ்நாட்டிலே உதயசூரியன் போல இங்கே தமிழர் விடுதலை கூட்டணியின் உதயசூரியன் சின்னத்தில் தான் களமிறங்கி வந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆனந்த சங்கரி அவர்கள் அந்த இதை வழங்காதபடியாலே வீட்டு சின்னத்துக்கு வந்தார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்கும் பதிவு செய்யப்படாத அமைப்பு, ஆனால் உருவாக்கப்பட்டது. அதாவது நிர்வாக ரீதியாக ஜனநாயக ரீதியாக பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் அதை வைத்து இவர்கள் இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பயணித்தவர்கள் என்று தமிழரசு கட்சி சுமந்திரனின் பெருவிருப்போடு இன்று தனியாக சென்றிருக்கிறது. ஆனால் சொந்த கட்சிக்கு கூட சூனியம் வைத்தவர் இன்று சகல இடங்களிலும் சூனியம் வைக்கும் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். கபிலன் நகரசபைக்குள் வதியவில்லை என்று சொல்லும், யாழ்ப்பாண நகரசபைக்குள் வதியவில்லை, அவருடைய வதிவிடம் அங்கு இல்லை. ஆனால் அவர் போட்டியிடுகிறார். அவர் மேயராக வந்தால் என்ன, சாதாரண உறுப்பினராக வந்தால் கூட அவருக்கு எதிராக வழக்கு போட்டு அவரை பதவியிலிருந்து தூக்கி கடாசுவார் என்று சொல்லி சுமந்திரன் இந்த வேலையை ஆரம்பிக்கிறார். சுமந்திரன் தனது சட்டப்புலத்தை தமிழ் மக்களுக்காக, தமிழரின் பல்வேறுபட்ட ஏற்றங்களுக்காக பயன்படுத்தினால் அது சாதகமாக இருக்கும். இப்படி இல்லாட்டால் என்ன செய்யணும்? நீங்கள் கெட்டித்தனம் இருந்தால் அது NPP வருது என்று சொல்லி எல்லாருக்கும் விமர்சனம் இருக்கு. ஆனால் நீங்கள் கெட்டித்தனம் என்றால் என்ன செய்யணும் என்று சொன்னால் மக்களிடானே கோர வேணும். போன முறை உலக கதைக்கிற சுமந்திரன் போன முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, போன முறை மக்களின் வாக்குகளால் நிராகரிக்கப்பட்டவர்.
அதற்கு முன்பு சொன்னார், நான் தேசிய பட்டியலில் வரமாட்டேன், நான் மக்களோட வாக்குகளால் தான் வருவேன். அப்ப மக்களில் வாக்குகளாக வந்ததுக்கு போன முறை என்ன நடந்ததுன்னு சொல்லி யாழ்ப்பாண மக்கள் சகலருக்கும் தெரியும். என்ன நடந்ததுன்னு சொன்னால், அருந்தவபாலன் போன முறை வெற்றி பெற்றார், போன முறைக்கு முதல் முறை. அப்ப அருந்தவபாலன் வாக்குகள் தூக்கி போடப்பட்டது, அது தெரிந்த விடயம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா சித்தார்த்தன் அவர்களின் வாக்குகள் பறிக்கப்பட்டதாக தகவல். பிறகு சித்தார்த்தனின் அணியினர் கஜதீபன் உள்ளிட்டவர்கள் கூக்குரலிட்டு பெரிய பிரச்சனை வந்தது வாக்கெண்ணும் நிலையத்தில், வாக்கெண்ணும் மத்திய நிலையத்தில். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பிற்கு சுமந்திரன் சென்று வந்ததாக தகவல். கொழும்புக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புக்கு போய் மஹிந்த உள்ளிட்டவர்களை சந்தித்ததாக தகவல். அந்த காலத்தில் மஹிந்த உள்ளிட்டவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2-3 மணி நேரத்துக்குள்ள சுமந்திரன் வென்றதாக அறிவிக்கப்பட்டது. இதில் சரிபுல என்ற விடயங்கள் தெரியல. ஜனநாயக ரீதியாக வந்து வாக்கெண்ணும் உத்தியோகத்தர்கள் பிழை செய்வார்களா என்று எங்களுக்கு தெரியாது. அவர்கள் பிழை செய்யக்கூடிய வரலாறு இல்லை. ஆனால் இருந்த பொழுதிலும் இந்த விடயங்கள் பற்றி பரவலாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. இது ஒரு விடயம் இருக்கு. இது மக்கள் மத்தியில் தான் கருத்தியலாக பகிரப்பட்டது. ஆனால் இது எங்கேயுமே நிரூபிக்க இல்லை. ஆனால் விமர்சனங்கள் இருக்கு. அந்த விமர்சனங்கள் எல்லாம் உறுதிப்படுத்தும் முகமாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் சுமந்திரன் தோல்வி அடைந்தார். அது பலரும் எதிர்பார்த்த விடயம். அவர் எப்படி வெல்றார், மக்களுக்கு எதிர்ப்பிற்கு எப்படி வெல்றார்னு சொல்லி இதுவரை காலம் கேட்டிருந்த அடிப்படையில் சுமந்திரனை மக்கள் தோற்கடித்தார்கள். ஆனால் இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள இப்ப சுமந்திரன் இந்த வழக்கு போடுவதாக சொல்லியிருக்கிறார். அதாவது வாதத்தால் அல்லாவிட்டால் ஜனநாயக ரீதியாக போட்டியிட்டு வெல்ல வேண்டும் என்றால் அது சரி. ஜனநாயக ரீதியாக போட்டியிட்டு தமிழரசு கட்சி வெற்றி பெற்றால் அது நல்ல விஷயம். ஆனால் இப்படி வழக்கு போடுவது, இப்படி இன்னொரு சொந்த கட்சிக்கே வழக்கு போடுகின்ற வேலைகளை அல்லாவிட்டால் இதர கட்சிகளை வழக்கு போடுகின்ற வேலைகளை சுமந்திரன் நிறுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த வழக்கு போடுவது என்பது கபிலனை மேயராக யாழ்ப்பாண மக்கள் தேர்ந்தெடுத்தால் அது யாழ்ப்பாண மக்கள் அனைவருக்கும் எதிராக போடும் வழக்கு தான். மக்கள் தானே, மக்கள் வேண்டாம் தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கட்டும். ஆனால் மக்கள் உதாரணமாக கபிலனுக்கு வந்து ஒரு 10, 20, 30, 40, 50,000 கொண்டு வச்சுக்கொள்ளுமே வாக்கு, இல்லாட்டி ஒரு 5000 வாக்குன்னு வச்சுக்கொள்ளுமே, இல்லாட்டி ஒரு 1000 வாக்குன்னு வச்சுக்கொள்ளுமே, கபிலனுக்கு மக்கள் விரும்பி போடுகின்ற வாக்குகளுக்கு எதிரான வழக்காத்தான் மக்களுக்கு கபிலனை விரும்பி விழுகின்ற மக்கள் போட்ட ஆணைக்கு எதிராகத்தான் சுமந்திரன் இந்த வழக்கை போட போகிறார் என்ற விடயத்தையும் அனைவரும் விளங்கிக் கொள்ளணும். இப்படி சுமந்திரன் தேர்தல் காலத்தில் இப்படி மிரட்டுற வேலைகளை எல்லாம் செய்யக்கூடாது. வேணும்னு சொன்னால் ஜனநாயக ரீதியாக போட்டியிட்டு வெற்றி பெறுறது கட்டித்தனம், சரிதானே? இந்த பிழையான விடயங்களை பிழையாக எங்கும் செய்யக்கூடாது என்ற விடயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல இன்னொரு விடயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த புலிகளின் காலத்திலே மீட்கப்பட்ட தங்கங்கள் பாருங்க, 2ஆம் திகதி 5ஆம் மாதம் 2025 தான் போலீசாருக்கு வழங்கப்படுது பாருங்க, இராணுவத்திடமிருந்து. 2009 யுத்தம் முடிஞ்சது, 2009. இப்போ பாருங்க 2025 ஏறத்தாழ 16 வருடங்களுக்கு பின்னர் இந்த புலிகளின் தங்கம் வழங்கப்படுகிறது, அதுவும் இராணுவத்திடமிருந்து. அப்ப இந்த 16 வருடங்களுக்கு இடையில தங்கங்கள் எவ்வளவு கைப்பற்றப்பட்டது, எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி பொதுமக்களுக்கு கேள்விகள் எழும்பி இருக்கின்றன. சாதாரண பொதுமக்கள் வீதிகளிலே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த வேலைகளை பாருங்க, 2009ஆம் ஆண்டு கைப்பற்றப்பட்ட தங்கம் இதுவரை ஏன் வழங்கப்படவில்லை என்ற கேள்வி இருக்கு. விடுதலை புலிகளிடமிருந்து பொதுமக்களின் தங்கம் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்பட்டது. 2025 5ஆம் மாதம் 2ஆம் தேதி தான் வழங்கப்படுது. அப்போ இடையில எவ்வளவு தங்கங்கள், இராணுவத்தினர் தங்கங்கள் அப்படியே இருக்குமா, இல்லாட்டால் இது மஹிந்த தரப்பினரோ இல்லாட்டா இராணுவத்தினருக்கோ சென்றிருக்குமா என்று சொல்லி பொதுமக்கள் வீதிகளிலே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த பேச்சையும் நாங்கள் உங்களுக்கு சொல்றோம், மக்கள் சொன்னதை அப்படியே சொல்றோம். அந்த விடயமும் இருக்க இப்படியான திருகுதாளங்கள் தான் இந்த இலங்கை தீவிலே இடம்பெறுகிறது. இது பற்றி தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட விடயங்கள் பற்றி பேசுவோம் நண்பர்களே. ஏழுமன்று சொன்னால் இந்த sumanthiran விவகாரத்தில் திருப்பியும் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் ஏழுமன்று சொன்னால் போட்டியிட்டு வெற்றி பெறுவது ஜனநாயகம், பின்கதவால் வழக்கு போடுவது என்பது ஒரு கோழைத்தனம். சொந்த கட்சியில் தமிழரசு கட்சியினாலே வெற்றி பெற்றவர் தான் சிறிதரன். சிறிதரனுக்கு எதிராக வழக்கு போட்டு இந்த இன்று வரை கட்சியை கோட்சிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு துயரத்தை இந்த சுமந்திரன் கதைக்கிறார். இவர் கதைக்கிற எல்லாருக்கும் எதிராக வழக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறார். அதால இந்த ஜனநாயகம் வந்து செத்து விடாது என்ற விடயத்தையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே. மீண்டும் சந்திப்போம். நாங்களும் செல்லுவோம்.